வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அவளின் பாதை. கதைக்குள்ள போலாமா? அண்ணே, இந்த பணம் அவசரத்துக்கு கொடுத்ததுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. நீ எவ்வளவோ எனக்கு செஞ்சிருக்க, இப்போவும் என்று மகேஸ்வரி மேலும் கூறுவதற்குள், என்னம்மா என்ன இது புதுசா என்னன்னோ பேசிட்டு இருக்கிற? நான் என்ன யாருக்கோவா செஞ்சிட்டேன்? என் தங்கச்சிக்கு செய்யறேன், என் மருமகனுக்கு செய்யறேன். நாளைக்கு அவன் சிங்கப்பூருக்கு போய் நல்ல பணம் காசுன்னு சம்பாதிச்சா யாரு நல்லா இருக்க போறது? ஏன் தங்க தானே என்றார் காசி அப்பாவியாக. மச்சான் சொல்றது சரிதான். ஆனா மச்சான், என் பையன் நாளைக்கு சிங்கப்பூர் போய் பணம் காசுன்னு சம்பாதிச்சா அதனால சுகப்பட போறது உங்க தங்கச்சி மட்டுமா? அவனை கட்டிக்க போற உங்க பொண்ணு கூட தானே? என்னம்மா சைந்தவி நான் சொல்றது என்று சிரித்து கொண்டு சுவர் ஓரம் நின்று கொண்டிருந்த சைந்தவியை பார்த்து சிரித்தார் வேலு. இதை கேட்டு அனைவரும் சிரிக்க சைந்தவி வெட்கத்தோடு ஓரக்கண்ணால் ஒரு தரம் அருணை பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டாள். அருணின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ஆ தம்பி அருண், எப்ப சிங்கப்பூருக்கு கிளம்புறதா இருக்க என்று அன்போடு தனது மருமகனை பார்த்தார் காசி. நாளைக்கே சென்னைக்கு கிளம்பணும் மாமா, அங்க கொஞ்சம் வேலை இருக்கு. அப்புறம் அங்க இருந்து சிங்கப்பூர் போக ஒரு வாரம் ஆகும். அந்த ஏஜென்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு, பணத்தை கட்டிட்டா கிளம்ப வேண்டியதுதான். வேலையெல்லாம் நல்ல வேலை தானே தம்பி? ஆமா மச்சான், நல்ல வேலை தான். அந்த ஏஜென்ட் நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு, நம்ம நம்பலாம். அதனால தானே நானும் என் பையனை அனுப்புறேன் என்றார் வேலு. ஆ அது சரிதான் மாப்பிள்ள. ஆனாலும் தம்பி இங்கே எங்கேயாவது சென்னையில இல்லை இங்க பக்கமா வேலை தேடிக்கிட்டா நல்லா இருக்கும். அவ்வளோ தூரம் போகுது, அதுதான் யோசிக்கிறேன் என்று காசி ஏதோ தயங்க. மச்சான், நீங்க எதுக்கு தயங்குறீங்கன்னு தெரியுது. நாளைக்கு அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிடுவானோ, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டானோன்னு தயங்குறீங்க. சைந்தவி படிப்பு முடிக்கட்டும், அதுக்குள்ளே இந்த பயலும் அங்க நாலு காசு சேர்த்துக்கிட்டானா அப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சுட்டு இங்கே ஒரு நல்ல தொழிலா பார்த்து வச்சிடலாம். ஏன்னா எங்களுக்கும் அவன் ஒரே புள்ள, உங்களுக்கும் சைந்தவி ஒரே பொண்ணு. புள்ளைங்க நம்ம கண்ணெதிர்க்கவே இருந்தது போல இருக்கும் இல்ல? என்ன நான் சொல்றது என்றார். ஆமா என்ன என்றாள் மகேஸ்வரி. காசியின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம் மாமா, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று காசியின் காலில் விழுந்தான் அருண். சைந்தவி அவனை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். என்ன தம்பி, நீ நல்லா இருக்கணும்பா என்று கண்கள் கலங்கினார் காசி. மாமா, நீங்க இன்னைக்கு செஞ்ச நன்றிய நான் எப்போ மறக்க மாட்டேன். நான் சிங்கப்பூர் போனதும் சம்பளத்தை சேர்த்து வச்சு இந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துடுவேன் என்று அவர் கைகளை பிடித்து கொண்டான். தம்பி, என்ன இது இப்படிலாம் பேசி என் மனசை சங்கடப்படுத்தாத. இது நான் என் தங்கைக்காகவோ என் மருமகனுக்காகவும் செய்யறது. நாளைக்கு நீ என் பொண்ணை கட்டி பண்ண நான் எதிர்பார்த்து இதை செய்யலப்பா. ஏற்கனவே உங்க வீட்டுக்கு நான் வாழ அனுப்புனேன் என் தங்க மகேஷுக்கு செய்யறேன் என்றார் காசி.
அண்ணே என்று அவரை கட்டி கொண்டாள் மகேஸ்வரி. சரி அப்ப நாங்க கிளம்புறோம் மச்சான். மகேஷ் வா, தம்பிக்கே நாளைக்கு ஊருக்கு போக எல்லாம் ரெடி பண்ண வேண்டாமா என்றார் வேலு. கண்களை துடைத்து கொண்ட மகேஸ்வரி, சரி அண்ணே நான் கிளம்புறேன், பாத்துக்க. அம்மாடி சைந்தவி வரண்டா கண்ணு, பார்த்து பத்திரமா இருந்துக்க, அப்பப்ப எனக்கு போனை போடு என்றவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். சரி அத்த, நீங்களும் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க என்றாள் சைந்தவி. எனக்கு என்ன, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ அங்க வாக்கப்பட்டு வந்துட்டா உன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் அக்காடான்னு கிடக்க போறேன் என்று பெருமூச்சு விட்டாள் மகேஸ்வரி. சரி அப்ப நாங்க வரோம் மச்சான் என்று வேலு வெளியே செல்ல, அம்மா நீங்க பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் என்றான் அருண். மகேஸ்வரி சைந்தவியையும் அருணையும் ஒரு தரம் பார்த்துவிட்டு, சரிப்பா குழந்தைகிட்ட பேசிட்டு வா, அப்பதான் அவளுக்கும் தைரியமா இருக்கும் என்று கூறிவிட்டு, அப்ப அண்ணன் நான் வரேனே என்று வெளியே சென்றாள். அவர்களை வழி அனுப்ப காசி வாசல் வரை செல்ல சைந்தவி அருணை பார்த்துவிட்டு அழுது கொண்டே தோட்டத்திற்குள் ஓடினாள். ஈ சைந்தவி என்று அவள் பின்னால் ஓடினான் அருண். சைந்தவி ஓடிச் சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் சாய்ந்து கொண்டு விம்மிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் அமைதியாக சென்று நின்று கொண்ட அருண், ஏய் சைந்தவி இங்க பாரு, அழறியா, இங்க பாருண்ணா என்று அவள் தோள்களை பிடித்து பலவந்தமாக திருப்பினான். அவள் முகம் சிவந்திருந்தது. அட கடவுளே, என்ன இது சின்ன குழந்தை போல நீ இப்படி அழுதுட்டு இருந்தா நான் எப்படி அங்க போய் நிம்மதியா என் வேலையை பார்த்து சம்பாதிக்கிறது, அப்புறம் என் மாமா பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறது என்றான் சிரித்து கொண்டு. ஆ போதும் போ என்றவன் கைகளை தட்டி விட்டாள். ஏய் கோவமா, இப்ப எதுக்கு என் மேல கோவம் உனக்கு? ஆ பின்ன நான் எத்தனை வாட்டி கெஞ்சி கேட்டேன், இங்கே சென்னையில ஒரு வேலையை பார்த்துக்க, நானும் பிடெக் முடிச்சதும் சென்னைக்கு வந்துடுறேன், நானும் அங்க வேலைக்கு போறேன், நாம ரெண்டு பேரும் சென்னையிலேயே ஒன்னா இருக்கலான்னு. ஆனா நீ இப்ப சிங்கப்பூருக்கு ஓடுற. இதோ பாரு, உனக்கே தெரியும் நான் எம்காம் முடிச்சதுல இருந்து இங்க எத்தனை கம்பெனில வேலைக்காக போயிட்டு வந்தேன். ஒரு வேலையும் சரியா செட் ஆகல. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த சம்பளத்துல என்ன பார்த்துக்கவே பெரிய கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. இதுல நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி குடும்பத்தை நடத்துறது? எங்க அம்மா அப்பா வேற பாத்துக்கணும். இனியும் வேஸ்டா காலத்தை கடத்த என்னால முடியாது. அதுதான் நான் பிடெக் படிச்சுட்டு இருக்கேனே மாமா. இன்னும் ரெண்டு வருஷத்துல படிப்பை முடிச்சிட்டேன்னா நானும் வேலைக்கு போவேன். அது வரைக்கும் என்ன சும்மா இருக்க சொல்றியா சைந்தவி? அதுக்கு இல்ல மாமா, அது வேற கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாமே. இதோ பாரு சைந்தவி, இப்பவே எங்க அப்பாக்கு ஏகப்பட்ட கற்பனை கோட்டை இருக்கு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் என் பையன் இவ்வளவு சம்பாதிக்க போறான் அவ்வளவு சம்பாதிக்க போறான்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னை நம்பி பணத்தை செலவு பண்ணி என்னை படிக்க வச்சாரு. இப்ப நான் பத்தியும் பத்தாமலும் அவர்கிட்ட சம்பளத்தை கொண்டு போய் நீட்டினா என்னை கொன்னே போட்டுருவாரு.
அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்குமான்றதே டவுட்டு தான். எனக்கு அந்த ஏமாற்றத்தை தான் தாங்கிக்க முடியாது. அதனால தான் சொல்றேன், கொஞ்ச நாள் பொறுத்துக்க. நான் சிங்கப்பூர் போய் ரெண்டே வருஷத்துல நல்லா சம்பாதிச்சு பணத்தை சேர்த்துடுவேன். அப்புறம் பாரு, என் மாமா பொண்ணுக்கு உடம்பு பூரா நகையை பூட்டி ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஊரே நம்ம கல்யாணத்தை பார்த்து அசந்து நிக்கணும் என்று சிரித்தான். ஆ சரி சரி, ஊருக்கு போனதும் என்னை மறந்துடாதீங்க. ஆ நான் என்னையே மறந்தாலும் உன்னை மறக்க மாட்டேன். நான் முழிச்சிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் என் எண்ணத்துல எப்போ நீ தான் நிறைஞ்சிருப்ப. சரி சரி, நேரமாகுது, கிளம்புங்க. தினமும் போன்ல பேசணும். அதை நீ சொல்லணுமா? சரி, பார்த்து பத்திரமா இரு, நல்லா படி. உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல, இருந்தாலும் ஏதோ இந்த மாமன் ஞாபகத்துல படிப்பை கோட்டை விட்டுட போறேன்னு சொல்றேன். ஆ அப்படியேதான் ஆசை. என்ன இருந்தாலும் எனக்கு படிப்பு தான் முதல்ல, மத்ததெல்லாம் அப்புறம்தான் என்று சிரித்தாள். அடிப்பாவி, அப்ப நான் சிங்கப்பூர் போனதும் என்ன நீதான் முதல்ல மறந்துடுவன்னு சொல்லு. சைந்தவி கலகலவென சிரித்தாள். நீ இப்படி எதனா பண்ணுவன்னு தான் உனக்காக நான் இதை வாங்கிட்டு வந்தேன் என்று ஒரு சிறிய பெட்டி அவளிடம் கொடுத்தான். அதை ஆவலாக பிரித்து பார்த்தாள். அதில் இரண்டு சிறிய பொம்மைகள் அழகாக ஒட்டியிருந்தது. என்ன பாக்குற? இந்த ஆம்பளை பொம்மை நான், இந்த பொம்பளை பொம்மை நீ. இவங்க ரெண்டு பேரோட பாதையும் ஒன்னாவே இருக்கணும்னு தான் இதை நான் ஒட்டி வச்சிருக்கேன். இதை ஞாபகமா வச்சுக்க என்றான். அதை மார்போடு அணைத்து கொண்டாள் சைந்தவி. என்னம்மா பேசிட்டீங்களா? தம்பிக்கு நேரமாகுது என்று உள்ளிருந்து குரல் கொடுத்தார் காசி. சரி, பார்த்து பத்திரமா இருந்துக்க, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான் அருண். அவனுக்கு கை காட்டி கொண்டு அமைதியாக நின்றாள் சைந்தவி. ஒரு வருடம் சென்றது. சிங்கப்பூர் சென்ற அருண் அங்கு ஒரு பெரிய ஹோட்டலில் மேற்பார்வையாளராக பணியில் அமர, தான் படித்த படிப்பிற்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தான். இருந்தாலும் மாதம் எழுபத்தி ஐந்தாயிரம் சம்பளம் என்பதால் அதிலேயே ஒட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தனது செலவிற்கு போக மீதமுள்ள பணத்தை ஊரில் இருக்கும் தனது தந்தைக்கு அனுப்பி கொண்டிருந்தான். தன் பிள்ளை சிங்கப்பூரில் நல்ல பணியில் இருப்பதாகவும் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குவதாகவும் இங்கு பீற்றிக் கொண்டிருந்தார் வேலு. இதை பார்த்த அந்த கிராமத்தில் இருந்த அனைவரும் அவனை மெச்சிக் கொண்டிருக்க, பக்கத்து ஊரின் ரைஸ் மில் ஓனர், அந்த ஊரின் பெரிய மனிதர் சுப்பிரமணி அன்று வேலுவை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு வந்தார். மகேஸ்வரி கொண்டு வந்து கொடுத்த காப்பி குடித்து முடித்த சுப்பிரமணி ஆவலாக தன்னை பார்த்து கொண்டிருந்த வேலுவை பார்த்து புன்னகை செய்தார். ஐயா, நீங்க என்ன பார்க்கணும்னு சொல்லி அனுப்பவே எனக்கு கை கால் ஓடல. நீங்க ஒரு வார்த்தை சொல்லி விட்டிருந்தா நானே ஓடி வந்திருப்பேன். நீங்க காசி, முன்ன போல இருந்தா நான் உன்னை கூப்பிட்டு இருப்பேன். ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்ல. நீயும் இப்ப எனக்கு சரிசமமா ஆயிட்ட. ஐயா, என்ன பேச்சு இது? நீங்க எங்க, நாங்க எங்க என்று பவ்யமாக கூறினான் வேலு. சுப்பிரமணி லேசாக சிரித்து விட்டு, வேலு, நீ பணம் காசு சொத்து இதெல்லாம் வச்சு சொல்ற. ஆனா பணம் காசை விட பெரிய சொத்து எது தெரியுமா? படிப்பு தான். என்ன அப்படி பாக்குற? உன் புள்ளைய தான் சொல்றேன். அவன் எம்காம் படிச்சு முடிச்சப்பவே எனக்கு மனசுக்குள்ள இந்த யோசனை ஓடிச்சு. நான் உன்கிட்ட இதை பத்தி பேசலான்னு இருந்தேன். ஆனா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம இருந்தது. ஏன்னா சில பேர் படிப்பாங்களே தவிர அவங்க வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க. ஆனா உன் பையன் படிச்ச படிப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறான். அதனால அவனை நம்பி என் பொண்ணை கொடுக்கலாம், என் சொத்துக்களையும் அவன் பொறுப்புல கொடுக்கலான்னு இப்ப தைரியம் வந்துச்சு. அதுதான் உன்கிட்ட என்று தயங்கினார். இதுவரை அவரை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்த வேலுவும் மகேஸ்வரியும் இப்பொழுது திடுக்கிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஐயா, என்ன சொல்றீங்க? உங்க பொண்ண என் பையனுக்கு? ஆமா வேலு, எனக்கு எக்கச்சக்கமா சொத்து கிடக்கு. இருக்கிற நில புலன்க, அந்த ரைஸ் மில்லு இதெல்லாம் இனி என்னால கட்டி காப்பாத்த முடியாது. எனக்கும் வயசாகுது. எனக்கு அப்புறம் எல்லாம் என் ஒரே பொண்ணு அருணாக்கு தான். அதனால தான் அவளை கட்டிக்க போறவன் நல்லா படிச்சவனா பொறுப்புள்ளவனா இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். எங்க சொந்தத்துல எவனுக்கும் படிப்பு இல்லை. அப்படியே படிச்சாலும் பொறுப்பில்லாத பயலுக. அதுதான் நம்ம பக்கத்திலேயே இப்படி ஒரு புள்ள இருக்கும் போது எதுக்கு வேற இடத்துக்கு பையனை தேடி ஓடுறது? நாளைக்கு பொண்ணை கட்டி கொடுத்தாலும் அவளும் இங்க எதிர்க்கவே இருப்பா. பக்கத்து ஊரு தானே, அப்பப்ப வந்து போகன்னு வசதியா இருக்கும். அதுதான் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன் என்றார். ஐயா, இதுல நாங்க என்ன நினைக்க இருக்கு? அதிர்ஷ்ட தேவதை வீடு தேடி வரும்போது. ஆனா பையன் இப்ப சிங்கப்பூர்ல வேலையில இருக்கான், கை நிறைய வருமானம். அதுதான் யோசிக்கிறேன். அட என்ன சம்மந்தி நீங்க? நாளைக்கு உங்க பையன் என் மருமகன் ஆயிட்டா என் மொத்த சொத்தம் யாருக்கு? அவருக்கு தானே. இப்ப சம்பாதிக்கிறத விட பல மடங்கு உள்ளூர்லயே சம்பாதிச்சுட்டு போயிடுவாரு. நீங்களும் உங்க பையனை பக்கத்திலேயே வச்சு பார்த்தது போல இருக்கும். ஆமா ஐயா, இப்பவும் எங்களுக்கு அதுதான் ஆசை. சரி ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அது போலவே செஞ்சிடுவோம். ஆ, உங்க பையனை கேட்க வேண்டாமா? நான் நாளைக்கே அவனை கேட்டுடுறேன். இதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு தான். ஏன்னா என் பையன் என் பேச்ச மீற மாட்டான். நான் சொன்னா அதுவே அவனுக்கு வேத வாக்குன்னா பாத்துக்கோங்க என்று அசடு வழிந்தான் வேலு. சரி சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். அப்ப நீங்க தகவல் சொல்லிவிட்டா ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிடுவோம். ஆஹ் இந்தாங்க, இதுதான் என் பொண்ணு போட்டோ.
பேர் அருணா என்று கூறிக்கொண்டு பையில் இருந்து ஒரு போட்டோவை எடுத்து வேலுவிடம் கொடுத்தார். ஆஹா, பொண்ணு முகத்துல லட்சுமி கடாட்சம் தெரியுதே. ஏ மகேஷ், பாரு நம்ம மருமகளை, பேரு கூட பொருத்தமா தான் இருக்கு, அருண் அருணா என்று பூரித்து போனான் வேலு. சுப்பிரமணி சிரித்துவிட்டு, அப்ப சரி நான் வர சம்மந்தி என்று புறப்பட்டார். அவரை வாசல் வரை சென்று அனுப்பிவிட்டு வந்த வேலு அமைதியாக அதிர்ந்து நின்று கொண்டிருந்த மகேஸ்வரின் அருகில் வந்தான். என்ன மகேஷ், பொண்ணு போட்டோவை பாத்தியா என்றான் உற்சாகமாக. மகேஸ்வரி அமைதியாக நின்றாள். என்ன பேசாம இருக்கிற? பொண்ணு கொஞ்சம் மாநிறம் அழகும் ஏதோ சுமாரா இருக்குன்னு பாக்குறியா? அட அழகா முக்கியம், அவ கோடீஸ்வரி, அது ஒண்ணு போதாது, எல்லாம் அடிச்சுட்டு போக. சரி என்ன உம்முன்னு நிக்கிற என்றவள் தோள்களை பிடித்து திருப்பினான். அவள் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. ஏன் அழற மகேஷு? நம்ம பையனுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமான அழறியா? எனக்கு மட்டும் என்ன, அந்த சுப்பிரமணிய ஐயா வந்து சம்மந்தம் பேசிட்டு போனதும் தலை காலு புரியல. இந்த சந்தோஷ செய்திய முதல்ல நம்ம பையன்கிட்ட சொல்லணும் என்று போனை எடுக்க திரும்பினான். அவன் இதுக்கு ஒத்துப்பான்னு நினைக்கிறீங்களா என்றாள் மகேஸ்வரி விரக்தியாக. என்ன அப்படி பேசுற? கரும்பு தின்ன கசக்குமா அவனுக்கு? எப்பேற்பட்ட இடம் அமைஞ்சிருக்கு. ஏங்க நீங்க மனசாட்சியோட தான் பேசுறீங்களா? என்னடி நான் மனசாட்சி இல்லாம பேசிட்டேன்? நம்ம அண்ணன் பொண்ணு சைந்தவிக்கு தானே நம்ம அருணை கட்டணும்னு சின்ன வயசுல இருந்து பேசி வச்சுட்டது. அந்த பசங்க மனசுலயும் அந்த ஆசையை தானே ஊட்டி வளர்த்தோம். எங்க அண்ணன் கிட்ட அன்னைக்கு பணம் வாங்க போகும்போது கூட என்ன சொன்னீங்க? ஆமாடி சொன்னதான். அதெல்லாம் ஏதோ மாமா மக அத்தை பையன்னு சும்மா கிண்டலுக்கு பேசுறதுதான். ஆனா அதுக்காக அப்படி சும்மா தமாஷுக்கு பேசுனீங்க சரி. அப்படி இருந்தாலும் இப்ப அந்த பேச்ச நம்பி அதுங்க மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்குதுங்க என்று துடித்தாள். ஏய் இதோ பாரு, சும்மா பேசுறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்க. என் பையன் ஒன்னும் முட்டாள் இல்ல. ஆமா, என் பையனை இப்ப என்னன்னு நினைச்ச? அவன் சிங்கப்பூர்ல வேலை பாக்குறான்டி, கை நிறைய சம்பாதிக்கிறான். பார்த்த இல்ல, அவனுக்கு பொண்ணு கொடுக்க சுப்பிரமணிய ஐயாவே வந்து சம்மந்தம் பேசிட்டு போறாரு. இதெல்லாம் நீ கனவுல கூட நினைச்சிருப்பியா? அப்படிப்பட்ட என் பையனை சாதாரண கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கிளர்க்கு வேலை பாக்குற உன் அண்ணன் பொண்ணுக்கு கட்ட சொல்றியா? ஏங்க, அந்த சாதாரண கிளர்க்கு வேலை பார்த்தவரு தானே அன்னைக்கு உங்க பையன் சிங்கப்பூர் போக பணம் கொடுத்தாரு. இந்த பெரிய மனுஷனா கொடுத்தாரு? ஏய் போதும் நிறுத்து. நான் சொன்னா சொன்னதுதான். என் பையனுக்கு நான் சுப்பிரமணிய ஐயாவோட பொண்ணை தான் கட்டுவேன். ஏங்க, அந்த பொண்ணு சைந்தவி மனசுக்குள்ள நம்ம பையன் மேல ஆசை வளர்த்துட்டு இருக்காங்க. இப்ப கூட தினமும் நம்ம பையன் கூட அவ பேசிட்டு தான் இருக்காளாம். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பழகுறாங்க. அதை பிரிச்ச பாவம் நமக்கு வேண்டாங்க.
ஏய், என் பையன் ஒன்னும் முட்டாள் இல்ல, வெறும் பையன் மகளை கட்டிக்க. அவ ஏதோ பேசியிருப்பா, அவன் பேசியிருப்பான், அதுக்காக அவன் அவ்வளவுதான் ஆசைப்படுறான்னு நீ ஏன் ஏதாவது சொல்லாத என்று உள்ளே சென்றார். மறுநாள் காலை காசின் வீட்டிற்கு சென்ற வேலு அருண் சிங்கப்பூர் செல்ல அவர் கொடுத்த பணத்தை திரும்ப கொடுத்து விட்டு, என் பிள்ளைக்கு நான் பெரிய இடத்தில் சம்பந்தம் பேசி முடித்து விட்டேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான். இதை கேட்டு காசு இடிந்து போக மகேஸ்வரி போனில் நடந்ததை தன் அண்ணனிடம் கூறி அழுதாள். இதையெல்லாம் பார்த்து கலங்கி போன சைந்தவி அழுது கொண்டு அருணிற்கு போன் செய்ய அவன் சைந்தவியை சமாதானம் செய்து தனது தந்தைக்கு போன் செய்தான். அப்பா, என்னப்பா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அங்க ஏதோ அந்த சுப்பிரமணிய ஐயாவோட பொண்ணு கூட என் கல்யாணத்தை பேசி முடிச்சிருக்கீங்களாமே. மாமா கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு சைந்தவி என் பையனுக்கு கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தீங்களாமே. என்னப்பா இதெல்லாம்? யாரு கேட்டு இப்படி எல்லாம் பண்றீங்க என்றான் கோபமாக. யாரை கேட்டுட நான் செய்யணும்? என் பையனுக்கு கல்யாணம் பண்ண நான் யாரை கேட்கணும்? ஆ, என்ன கேட்கணும்? ஓ, உன்னை கேட்டுதான் நான் உன்னை பெத்துக்கிட்டேனா? இல்ல உன்னை கேட்டுதான் நான் உன்னை பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேனா? இல்ல உன்னை கேட்டுதான் நான் காலேஜ் படிப்பு படிக்க வச்சேனா? இன்னைக்கு சிங்கப்பூர்ல போய் உக்காந்துக்கிட்டு நீ என்கிட்டயே சட்டம் பேசுறியா என்றார் வேலு ஆத்திரமாக. அப்பா, அதுக்கு இல்லப்பா. பின்ன எதுக்குடா இன்னைக்கு நாலு காசு கையில பார்த்ததும் அப்பனே எதிர்த்து பேச வாய் வருதோ? அப்பா, ஏன்பா அப்படிலாம் பேசுறீங்க? நான் என்னைக்காவது ஒரு நாளாவது அப்படிலாம் திமிரா நடந்துட்டு இருக்கனா? பாவம் பா சைந்தவி, அவளை. ஏய், இதோ பாரு, அதிர்ஷ்ட தேவதை நம்ம வீடு தேடி வர்றா. அதை விட்டுட்டு இப்படி ஒன்னும் இல்லாத பைய பொண்ண கட்டிக்கிட்டு என்ன போல வாழ்நாள் பூரா ஒருத்தனுக்கு அடிமையாவே வாழணுமாடா சொல்லு? அந்த சைந்தவி அழகான பொண்ணுதான், படிச்ச பொண்ணுதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா பணம் காசுல அவ இந்த பொண்ணுக்கு எங்கேயோ நிக்கிறா. அவ எதிர்க்க நிக்க கூட அந்த சைந்தவிக்கு தகுதி இல்ல. இதோ பாருடா, உனக்கு நான் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவேன். உள்ளூர்ல எங்க கண்ணு எதிர்க்கவே நீ ராசா வாட்டம் வாழணுமா, இல்ல ஊர் தெரியாத ஊர்ல எங்களை விட்டுட்டு கடைசி வரை இப்படி வேலைக்காரனாவே வாழணுமா? நீ ஏன் முடிவெடுத்துக்க. அப்பா, என்னப்பா இப்படி பேசுறீங்க? இதோ பாருடா, இதுதான் என்னோட முடிவு. நான் சொன்னா சொன்னதுதான். நீ அடுத்த மாசம் ஊருக்கு வர்ற, நாம அந்த பொண்ணை பார்க்க போறோம், அப்புறம் கல்யாணத்தை முடிக்கிறோம். அதுக்கப்புறம் என்னடா, நீ தான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன். நான் உன்னை எப்பவும் கோபுரத்துல உட்கார வச்சு பார்க்கணும்னு தாண்டா நினைப்பேன். அப்புறம் உன் இஷ்டம் என்று போலி கண்ணீர் வடித்து கொண்டு போனை வைத்தான் வேலு. அருணிற்கு தர்ம சங்கடமாகியது.
அவன் கண்ணெதிரே ஒரு புறம் சைந்தவியின் முகம் வந்து செல்ல, ஒரு புறம் தனது தந்தையின் விருப்பம் வந்து கொண்டிருந்தது. மூன்று மாதங்கள் இதே குழப்பத்தோடு அவன் பணிக்கு சென்று கொண்டிருக்க, அன்று பணிக்கு சென்ற அருண் ஏதோ கவனக்குறைவால் தவறு செய்துவிட அதை பெரிதுபடுத்தி மேனேஜர் அவனை கண்டபடி திட்டி அனைவர் எதிரிலும் அவமானப்படுத்தி விட்டார். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற அருண் பணியை ரிசைன் செய்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டான். அவனை பார்த்த மகேஸ்வரி மகிழ்ந்தாள். வேலு ஓடி வந்து அவனை கட்டிக்கொள்ள அவரது சந்தோஷம் எல்லையை மீறியது. ஏ என் ராசா, வாயா வா வா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். நீ என் பேச்சை கேட்டு இப்படி வந்துடுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா ராசா, சொல்லுப்பா, நீ அந்த பொண்ணை கட்டிக்க சம்மதிச்சு தானே வந்திருக்க? சொல்லு கண்ணு, நாளைக்கே பொண்ணு பார்க்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம் என்றார். மகேஸ்வரி அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா, நான் என்னப்பா சொல்றது? நீங்க எனக்காக என்ன பண்ணாலும் அதுல எனக்கு சந்தோஷம்தான். நீங்க எனக்கு எப்போ நல்லதுதான் நினைப்பீங்க என்று கூறிவிட்டு கடகடவென உள்ளே சென்றான். வேலு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க மகேஸ்வரி ஆடிப்போனாள். அவன் பேரில் அவள் கொண்ட நம்பிக்கை சுக்குநூறாக சிதறியது. அன்று மாலை சைந்தவி போன் செய்ய அருண் அந்த போனை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தான். என்னப்பா போன்ல யாரு? அந்த பைத்திய கட்சி சைந்தவியா? எடுத்து பேசுப்பா. அடியே பைத்தியம், எனக்கும் எங்க அப்பா போல பணம் காசு தான் முக்கியம். இனியும் பாசம் பந்தம் சொந்தன்னு என்ன நினைச்சு ஏங்காதடி முட்டாள். உன் வேலையை நீ பாத்துக்கன்னு சொல்லிடு என்று அழுது கொண்டே ஓடினாள் மகேஸ்வரி. அம்மா, நான் சொல்றதை கேளுங்க, என் நிலைமை தெரியாம என்று அவன் கூறுவதை காதில் போட்டுக் கொள்ளாமல் சென்று விட்டாள் மகேஸ்வரி. அருண் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. கடகடவென கோபத்தோடு போனை எடுத்தான். என்ன சைந்தவி, எதுக்கு இப்படி தொந்தரவு பண்ற என்று எரிந்து விழுந்தான். மாமா, என்னது நான் தொந்தரவு பண்றேனா? நான் போன் பண்ணலன்னாலும் தினமும் எனக்கு போன் போடு, இல்ல எனக்கு அந்த நாளே போகாதுன்னு நீங்க தானே மாமா சொன்னீங்க. இப்ப நான் உங்களுக்கு தொந்தரவா போயிட்டேனா? ஆமா, அப்படிதான் வச்சுக்க. என்ன இப்ப? சைந்தவி அதிர்ந்து போனாள். சரி, நான் இனிமே தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் கேக்குறேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன கேளு. சின்ன வயசுல இருந்து நீதான் எனக்கு எல்லாம். உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல. உங்க அப்பா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னாலும் உன்னை தூக்கிக்கிட்டு போய் தாலியை கட்டுவேன். உனக்காக தான் நான் சிங்கப்பூருக்கு போறேன். கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்து உன்னை ஊரறிய கல்யாணம் பண்ணி பண்ண என்னென்னவோ சொன்னீங்களே. இப்ப ஊருக்கு வந்திருக்கிறத கூட என்கிட்ட சொல்லாம இருக்கீங்களே. அப்படி என்ன மாமா நான் தப்பு பண்ண? நீ ஒன்னும் தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணேன். போதுமா?
மாமா, இப்படி ஏன் பூசி மொழுகுறீங்க? உங்களுக்கு பணம் காசு தான் முக்கியம்னு டைரக்டா சொல்லிடுங்க. ஆமா, அதுதான் முக்கியம், உனக்கே தெரியுதே, அப்புறம் ஏன் என்ன கேக்குற? சரி, நான் உண்மையா சொல்லிடுறேன். இதோ பாரு சைந்தவி, இந்த மாமா பொண்ணு அத்தை பையன் காதல் கத்திரிக்காலாம் ஏதோ நடைமுறைக்கு செட் ஆகாது. இங்க பிராக்டிக்கலா பார்க்கணும்னா பணம் காசு தான் முக்கியம். அது இருந்தாதான் யாரும் மதிப்பாங்க. என்னால ஒரு இடத்துல அடிமையா வேலை பார்க்க முடியல. நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். இப்ப நான் என்ன பண்றது? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு கம்பெனில சின்ன வேலையை தேடிக்கிட்டு பத்தியம் பத்தாமலும் குடும்பம் நடத்தி ஓடிக்கிட்டு திரும்பவும் என்ன கஷ்டப்பட சொல்றியா? மாமா, நான் இருக்கனே, நான் சம்பாதிச்சு. ஆ போதும், பேசாம இரு சைந்தவி, ஏதாவது பேசாத. எம்காம் முடிச்சுட்டு அஞ்சு வருஷமா வேலைக்காக அலைஞ்சேன். இது வரைக்கும் எவனும் எனக்கு வேலை கொடுக்கல, என்ன மதிக்கவும் இல்ல. நீ இப்பதான் படிப்பை முடிக்க போற, உடனே உனக்கு மட்டும் எவன் வேலையை கொடுப்பான்? அப்படியே இருந்தாலும் இனிமே சின்ன வேலையில சேர்ந்து நாம உழைச்சி பணத்தை சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். அந்த பொண்ணு கிட்ட பணம் காசு இருக்கு, அவங்க அப்பா ஊர்ல பெரிய மனுஷன். நான் உங்க பொண்ணை கட்டிக்கிட்டா நாளைக்கு லைஃப்ல நல்லா செட்டில் ஆகிடுவேன். எனக்கு அந்தஸ்தோட நல்ல வசதியும் வரும். ஊர்ல எங்க அப்பாவும் சந்தோஷப்படுவாரு. எனக்கு இதுதான் முக்கியம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, என்னை மறந்துடு. ஒரு சொந்தமா நான் என் கல்யாணத்துக்கு உனக்கு பத்திரிக்கை வைக்கிறேன். நீ என் கல்யாணத்துக்கு வா. மத்தபடி வேற நினைப்போட நான் உன்னை பார்க்க விரும்பல. அதுக்குதான் நான் ஊருக்கு வந்த விஷயத்த கூட உன்கிட்ட சொல்லல. இதுலயே நீ புரிஞ்சுக்க வேண்டாம் என்று போனை வைத்தான். சைந்தவி அமைதியாக போனை வைத்தாள். மறுநாள் காலை அனைவரும் உற்சாகத்தோடு சுப்பிரமணியின் வீட்டிற்கு பெண் பார்க்க செல்ல மகேஸ்வரி மட்டும் எந்த சந்தோஷமும் இல்லாமல் சோகத்தோடு இருந்தாள். பெண்ணை பார்த்த அருணிற்கு சற்று நேரம் சைந்தவி மனக்கண் முன்னால் வந்து சென்றாள். அவள் அழகோடு இவளை ஒப்பிட்டு பார்க்காமல் அவனால் இருக்க முடியவில்லை. இருந்தாலும் அரண்மனை போன்ற வீடு, ஆடம்பர கார், தோட்டம், ரைஸ் மில் அனைத்தும் ஒரு நிமிடம் கண் முன்னால் வந்து சென்றதும் சைந்தவி அவன் மனக்கண்ணில் இருந்து மறைந்தாள். எங்க எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு என்றார் வேலு உற்சாகத்தோடு. ஆமா, எங்களுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அருணா தம்பிக்கிட்ட ஏதோ பேசணும்னு விரும்பப்படுது என்றார் சுப்பிரமணி. சரி சரி, இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான். தம்பி அருணு போப்பா, போய் குழந்தைகிட்ட பேசிட்டு வா என்றார் வேலு. அருணாவின் அறையில் இருந்த சேரில் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு சங்கடத்துடன் அமர்ந்திருந்தான் அருண். எதிரில் இருந்த மற்றொரு சேரில் அமர்ந்து கொண்டு அருணா அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். மெதுவாக அவளை நிமிர்ந்து பார்த்த அருண், என்கிட்ட என்னவோ பேசணும்னு. ஆ அதுதான் எப்படி ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்றாள் அருணா தைரியமாக. அவளது இந்த துணிச்சலான பேச்சை பார்த்து அருணிற்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. அவளை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஆமா, நீங்க சிங்கப்பூர்ல என்ன வேலை செய்யறீங்க? ஆ நானா? நான் வந்து ஒரு ஹோட்டல்ல சூப்பர்வைசரா.
எம்காம் படிச்சுட்டு சூப்பர்வைசரா? சரி ஓகே. இப்ப வேலையில இருக்கீங்களா இல்லையா? இல்ல. ஓ, அதுதான் இவ்வளவு சொத்து ஓசியில வருதே, எதுக்கு நாம வேற வேலைக்கு போறதுன்னு விட்டுட்டு வந்துட்டீங்களா என்று சிரித்தாள். அருணிற்கு திக்கென்றானது. அது இல்ல, நான் இங்கே இருக்கணும்னு உங்க அப்பா, அவர் அப்படிதான் பிராக்டிகலா யோசிக்க மாட்டாரு. சரி அது இருக்கட்டும், நாளைக்கே நமக்கு கல்யாணம் ஆகி எங்க மொத்த சொத்தையும் நீங்களே பாத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில எல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அது வந்து வந்து திரும்ப வேலைக்கு போவேன். எங்க? சிங்கப்பூருக்கா? அங்க போக பணம் வேணுமே. எங்க அப்பா கிட்ட கேப்பீங்களா? அட, எங்க அப்பா தர்ற நிலைமையில இல்லைன்னு வைங்க, அப்ப யார்கிட்ட கேப்பீங்க? உங்க மாமா கிட்ட கேட்டு வாங்கிட்டு போவீங்களா? ஆனா இந்த வாட்டி உங்க மாமா கிட்ட என்ன சொல்லுவீங்க? ஏன்னா உங்க பொண்ணை நான் கட்டிக்கிறேன்னு சொல்ல முடியாது இல்ல, அதுக்கு கேக்குறேன் என்று அவனை கேலியாக பார்த்தாள். அருணா, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? சைந்தவி என்னோட ஃப்ரெண்டு. நாங்க சின்ன வயசுல இருந்து ஒன்னா தான் ஒரே ஸ்கூல்ல படிச்சோம். அவங்க இந்த ஊரை விட்டு போனாலும் இப்போ எங்க நட்பு தொடருது. நாங்க அடிக்கடி போன்ல பேசிப்போம். என்கிட்ட அவ எல்லாமே சொல்லியிருக்கா. அவ உங்களை எவ்வளவு காதலிச்சான்றது எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனா அது நீங்க தானே எனக்கு தெரியாது. எங்க அப்பா எனக்கு உங்களை பேசி முடிச்ச விஷயம் கூட எனக்கு தெரியாது. ரெண்டு நாள் முன்னதான் திடீர்னு வந்து என்கிட்ட விஷயத்த சொன்னாரு. நான் உங்க போட்டோவை அவகிட்ட காட்டினேன். அதை பார்த்து அவ அதிர்ந்துட்டா. என்கிட்ட அப்பவும் நீங்க தான் அவளோட அத்தை பையன்னு அவ சொல்லல. ஆனா நேத்து உங்க அம்மா எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போன் போட்டு சைந்தவி கிட்ட கேட்டேன். அவளும் அழுதுகிட்டே ஒத்துக்கிட்டா. அருணா, அது வந்து மிஸ்டர், பணம் காசுக்காக நீங்க அவளை தூக்கி எறிஞ்சிட்டீங்க. இத்தனை வருஷம் காதல அன்ப ஒரே நாள உதறி தள்ளிய உங்களை நான் எந்த தைரியத்துல கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்லுங்க? நாளைக்கு இதே பணம் காசு என்கிட்ட இல்லாம போனா எனக்கும் இதே நிலைமை தானே? அப்ப நீங்க என்னை விட்டு ஓட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இப்படி மலருக்கு மலர் தவற வண்ட போல நிலையில மனசோட மத்தவங்கள அண்டி இருக்கிறவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பவே இல்லை. அருணா, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். இதை ஏன் அப்பவே சொல்லக்கூடாதா? எங்களை கூப்பிட்டு வச்சு இப்படி அசிங்கப்படுத்தினமான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா காத்திருந்து ஏமாந்து போகிறதோட வழி என்னன்னு உங்களுக்கு தெரிய வைக்க தான் இப்படி பண்ண என்றாள். ஒரு மாதம் சென்றது. அன்று தனது தாய்மாமன் காசின் வீட்டிற்கு சென்ற அருணை உள்ளே அழைத்து அமர வைத்த காசி உள்ளிருந்து அவனுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தார். மாமா, நான் எதுக்கு வந்திருக்கேன்னா சைந்தவி. ஆ தம்பி அருணு, சைந்தவி ஊர்ல இல்லப்பா, சென்னைக்கு போயிட்டா. மாமா என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, அவளை கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் பண்ணிட்டாங்க. அவளுக்கு சென்னையில ஒரு பெரிய கம்பெனியில வேலை கிடைச்சிருக்கு. ஒரு வருஷத்துல அவங்களே அமெரிக்காவுக்கும் அனுப்ப போறாங்களாம். அப்ப சம்பளம் கூட வருமா. அப்ப என்னையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. அப்புறம் ஆஹ் கொஞ்சம் இரு தம்பி, அவ ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட இதை கொடுக்க சொன்னா என்று உள்ளே சென்று ஒரு சிறிய பெட்டியை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தான். அதை ஆவலாக பிரித்து பார்த்தான் அருண். அதில் அவன் கொடுத்த பொம்மைகளில் ஆண் பொம்மை மட்டும் இருந்தது. அதில் ஒரு துண்டு சீட்டும் இருக்க அதை ஆவலாக எடுத்து பிரித்தான். அவனிடம் இருந்து பிரிந்த அவளின் பாதை என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. இத்துடன் அவளின் பாதை கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.